ஏய் ஆக்கங்கட்ட கூவை இல்லை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்கள், இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம elagayu ஃபேமிலி இளவரசனை பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நண்பர்களே, நம்ம இளவரசனை சும்மா இருந்தாலும் அவரை தேடிதான் ஏழரையும் பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன தெரியுமா, இளவரசனை சும்மா இருந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு லேடிஸ், ஒரு அக்கா தான் ஃபோன் போட்டு, நான் ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு அதை ஸ்பான்சர் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவரும் உடனே அதை செஞ்சு ஸ்பான்சர் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டாரான். அதுக்கு கீழே ஒரு கமெண்ட் வந்திருக்காங்க, ஒரு அக்கா தான் நினைக்கிறேன், கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இவன் இளவரசன் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வான் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்காங்களாம். அதுக்கு நம்ம தலைவர் கோவப்பட்டு இளவரசனே அந்த அக்காவை, அக்கா தான் லேடிஸ் தான், கிளி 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 கிழிச்சி கமாண்டு, நீ ஒரு தாய்க்கு பிறந்தியா, ஆத்தா அம்மா அப்பத்தா முப்பத்தா, என் முடி என் தலை அது இது அப்படி இப்படின்னு செத்து போன முப்பத்தா வரைக்கும் கிளி கிளி கிழிச்சு விட்டார் தலைவர். ஏன்னா இளவரசனே, இது உங்களுக்கு தேவையா? நான் ஒரு அட்வைஸ் தான் சொல்லுதேன், அட்வைஸ் மட்டும் தான் உங்களுக்கு பண்ணுறேன். இது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. யார் எவருனே தெரியாது. சோசியல் மீடியாவில் ஆயிரம் பேர் ஆயிரம் புறம்போக்கு லேண்டுலாம் கமெண்ட் பண்ணோம். நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நம்ம வளரணும்னா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். மற்றபடி எவமுன்னே தெரியாது, எவமுன்னே தெரியாது. நம்மளை வந்து சீண்டி பார்ப்பான், நம்மளை சீண்டி பார்ப்பான், நம்மளை வந்து அசிங்கமாக பேசுவான். நம்ம எதுவுமே கண்டுக்காமல் இதோடா நீ பாட்டுக்கு போடுறா, நான் பாட்டுக்கு தொழிலை பார்த்துட்டு போகிறேன்டா, என் குடும்பத்தை பார்க்கணும்னு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா சோசியல் மீடியா பொறுத்த வரைக்குனே அசிங்கமாக கமெண்ட் போட்டு நம்மளை வாயை சீண்டுவான். நம்ம தீண்டா சீண்டி பேசுவோம், என்ன ஆகும் தெரியுமா, நமக்கு ரிப்போர்ட் அடிப்பான், நம்ம சேனல் க்ளோஸ் ஆயிரும். அதாவது YouTube வச்சு பொழைக்கிறோம் வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம அதை பற்றி பேசவே கூடாது. YouTubeலாம் ஒன்றும் வேண்டாம்டா, நான் சும்மா டைம் பாஸ் தான் போடுறேன்னா நீங்கள் என்ன வேணாலும் பேசிட்டு போ. ஆனால் அதுக்கு ஒரு வரமுறை இருக்குது. ரொம்ப ஓவராக பேசினாலும் அவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா நம்ம வாழ்க்கை சீரழிஞ்சு போகும். அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பேசுங்க elagayu இளவரசனே. ஐயோ நல்லது தம்பி சொல்கிறேன், முடிஞ்சால் ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா அந்த பிரச்சனையை விட்டுருங்க. அதனால் யாரும் பேடு வேர்டு போட்டு பேசாதீங்க, அது ஒரு பிரச்சனையை மைண்டில் ஏற்றாதீங்க. சரியா? நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு ஜவுளி பிஸ்னஸ் சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க, செம்மையாக பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அவன் தங்கச்சி காயத்ரியை பார்த்துக்கோங்க, அதுக்குட்டி தங்கத்தை பார்த்துக்கோங்க. ரைட்டா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.